மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மகன் விஜயபிரபாகரனின் சொத்து மதிப்பு குறித்த தகவல் தற்பொழுது வேட்புமனு தாக்கலில் குறிப்பிட்டுள்ளதால் அது குறித்த தகவல் சமூக வலைதளங்களில் வெளிவந்து பெரும் பேசுபொருளாகவும் மாறியிருக்கு. வேட்புமனு தாக்கலின் போது வேட்பாளர்கள் அவரவர் சொத்து மதிப்பையும் தாக்கல் செய்ய வேண்டும். அந்த வகையில் விருதுநகர் தொகுதியில் congress கட்சி சார்பில் மாணிக்கம் தாகூரும், பாஜக சார்பில் ராதிகாவும், தேமுதிக சார்பில் விஜயபிரபாகரனும் போட்டியிடுகின்றனர். எனவே இது நட்சத்திர தொகுதியாகவும் அந்தஸ்தை பெற்றுள்ளது. vijayakanth மறைவுக்கு பிறகு நடக்கும் முதல் தேர்தல் என்பதாலும் அவருடைய மகன் போட்டியிடுகிறார் என்பதாலும் அனைவரது கண்களும் தேமுதிக வேட்பாளர்கள் மீதே இருக்கின்றன. விஜயபிரபாகரன் அப்படிதான் விருதுநகர் தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் வேட்புமனு தாக்கலை செய்துவிட்டு வெளியே வந்தார். அந்த வேட்புமனுவில் அவர் தனக்கு இருக்கும் சொத்து மதிப்பையும் குறிப்பிட்டுள்ளார். அதாவது விஜயபிரபாகரனுக்கு ரூபாய் பதினேழு கோடி ரூபாய் மதிப்பில் சொத்து இருப்பதாகவும் கூறியுள்ளார். ரூபாய் பதினொன்று புள்ளி முப்பத்தெட்டு கோடி மதிப்பில் அசையும் சொத்துக்களும் ஆறு புள்ளி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் அசையா சொத்துக்களும் என மொத்தம் பதினேழு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அதேபோல் தனது தாய் பிரேமலதாவுக்கு ரூபாய் ஆறு புள்ளி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் அசையும் சொத்துக்களும் ரூபாய் நாற்பத்தெட்டு கோடி மதிப்பில் அசையா சொத்துக்களும் இருப்பதாகவும் அவர் கணக்கு காட்டியுள்ளார். vijayakanth இருந்தவரை அவர் கரைபடியாத கைகளுக்கு சொந்தக்காரராகவே இருந்துள்ளார். தன் கைகாசை போட்டு நலத்திட்டங்களையும் அன்னதானத்தையும் செய்து வந்தார். இல்லை என தன்னை தேடி வருவோருக்கு உதவிகளையும் செய்திருந்தார். விஜயகாந்தால் நிறைய கலைஞர்கள் நல்வாழ்வு பெற்று வருகின்றனர் அப்படின்னும் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம T P D news desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.